Hello guys, welcome back to PG. So என்னடா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கிளாசிக் கேம் ப்ளே போடுறியே. கேம் ப்ளே போட்டாலும் கிளாஷ் ஸ்குவாடு தான் போடுவேன். நான் கிளாசிக்லாம் விளாண்டி உனக்கு என்னடா பழக்கம். சரி ரைட்டு. ஏன்டா தமிழில் அப்படி 35 கில்ஸ்னு வச்சுருக்கேன்? அன்குஷே வந்து ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 30ஓ 32 கில்ஸ் தான் எடுத்திருக்காரு. நீ அவரோட தாண்டி 35 கில்ஸ். இல்லை எதுக்கு இந்த மாதிரி ஏமாத்துற பொழப்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ வேறு வழி தெரியல, உங்களெல்லாம் பார்க்க வைக்கணும்னா இந்த மாதிரி பண்ணி தான் ஆகணும்னு எனக்கு ஒரு திங்கிங் வந்துச்சு. ஸோ இந்த போர்டு எடுத்தோன்னே M187. So நம்ம சொந்த ஊரில் பீக்கில் இதுக்குன்னு வரடா, இது போடு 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 போடு. நம்ம சொந்த ஊரில் பீக்கில் இறங்கி ஒரு நாக்கை பண்ணியாச்சு. ஸோ இது வந்து கிளாக் டவர் பார்த்தீங்கன்னா என் தம்பி ஊர், அப்புறம் ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் ஊர். எல்லாமே பெர்முடாவே சொந்தக்கார ஊர் தான். ஏன்னா திடீர்னு கேமிங் தமிழ் மாதிரிலாம் பேசுகிறேன். நான்லாம் பாவான ரவுடின்றது வேறு விஷயம். ஒரு நூபு போடு. ஐயோயோ ஹெட்டு விழுந்துருச்சு. சூப்பர். ஸோ ஒன் டேப் விழுவ மாட்டேங்குது, ஏன்னு தெரில. ஓகே ஓகே ஓகே, ஏதாச்சும் எனிமி வரும்னு பார்த்தா எவனையுமே காணோம். ஓகே, 2 M187 நம்ம கையிலேயே இருக்குது. சரி ரைட்டு ஓகே. எனிமி வந்தோன்னா டப்பு டப்புன்னு போட்டு எல்லாரையும் முடிச்சு விடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சோலோ ஸ்குவாட் கிடையாது, இதை நான் இங்கே சொல்லிடுறேன். It is பார்த்தீங்கன்னா it is solo versus duo. ஓகேவா? நம்ம சோலோ வர்சஸ் ஸ்குவாட்லாம் போட்டு பழக்கம் கிடையாது. ஏன்னா டப்புன்னு செத்து போட்டுனா கண்டென்ட் வேஸ்ட்டாக போயிடும். சரி ரைட்டு, நம்ம டியோவை கூட ஈஸியாக முடிக்கலாம், ஆனால் ஸ்குவாடை முடிக்க முடியாது. சரின்னு சொல்லிட்டு சோலோ வர்சஸ் டியோ போட்டாச்சு. ஓகே ரைட்டு. அந்த வீட்டில் 2 பேர் நின்று கலாய்ச்சிட்டு இருக்காங்க நம்மளை. டேய் முடிஞ்சால் வாடான்ட்டு. அந்த இடத்துல சண்டை நடந்துச்சு. இன்னொருத்தன் ஏறிட்டான் போல, அங்கே பாருங்கள். சரி ரைட்டு. டேய் இந்த பக்கம் போடாதே, அந்த பக்கம். அந்த பக்கம் நூறு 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 ரெண்டு போடு போட்டாச்சு. குக் பண்ணி பொரிச்சு போடலான்னு பார்த்தேன், எனக்கு அந்த நேரத்தில் வரல அப்படி. சரி ரைட் ரைட் ரைட். ஏறா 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 ராமசாமி, ஏறா ராமசாமி, எங்கடா எங்கடா, ஐயோ அடிக்கிறான்டா, போடு. நல்லா ராவான ரவுடின்றது வேற விஷயம். அட்டு போடு. அம்மா குடும்புக்கு அம்மா டுமால் டும்போக்கு டும்போக்கு, அம்மா குடும்புக்கு அம்மா டுமால். ஏ தாத்தா சுட்ட தோசை குப்பையில போடதான் இருக்கு. ஆஹா தெரிக்குதே தெரிக்குதே தெரிக்குது. எங்கே இருக்கு எங்கே இருக்கு? எடு எடு எடு. லூட்டை ஃபுல்லாக இங்கேருந்து பொறிக்கணும். ஸோ நீ என்ன ஸ்னைப்பர்லாம் வச்சு அடிப்பியா, நீ என்ன பெரிய B2K வாடா அப்படின்னு கேட்கலாம். நம்ம ஸ்னைப்பர்லாம் சத்தியமாக அடிக்க தெரியாது. ஏதோ கொஞ்சம் உடம்புல படும், ஆனால் ஹெட்டுலாம் விழுவாது. சரி எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு நான் திரும்ப M4 எவனே எடுத்தாச்சு.
ஓகே, வேறு எங்கடா போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த இடத்துல இருந்து லூட்டை பொறுக்கிப்போம். எங்கே பார்த்தாலும் M187 இருக்குது. இந்த மேப்பில் ஃபுல்லாக M187 இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லா லூட்டையும் பொறுக்கிப்போம் பொறுக்கிப்போம் பொறுக்கிப்போம். ஓகே, எல்லாத்தையும் எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எல்லாத்தையும் எடு எல்லாத்தையும் எடு எல்லாத்தையும் எடு. சரி ரைட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் நடக்கும், பாருங்கள், பொறுத்து வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க. நீ கொடுக்குற ஒரே லைக் தான் போடு. ஒரே ஒரு ஹெடு ஒரு போடு. நான்லாம் பாபானா அப்படின்றது வேற விஷயம். ஓகேவா? ஏ கீழே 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 முக்கியம். அப்பா அவன் டீம் டக்குன்னு அடிக்கிறான். டேய் என்ன பாவம் பண்ண ஓடி வரான் பையன். ஒரு ட்ராக் பண்ணால் போக சுற்றுவோம். ட்ராகு ஐயோ ட்ராக் செத்து விட்டா. அப்பா செத்து விட்டாயா. உனக்கு கொள்றது எவ்வளோ இதுவாக இருக்குது. 4 பேர் ஸ்பெக்டேட் பண்ணுவாங்க நம்மளையா? நம்மளை 4 பேர் எப்படி ஸ்பெக்டேட் பண்ணுவாங்க? பரவாயில்ல, எவ்வளோ பார்க்குறதே பெரிய விஷயம். ஓகே ரைட் ரைட்டு. வெக்டார் இருக்குது, வெக்டார் நம்ம எடுக்கக்கூடாது. நமக்கு M187 இருக்குது. ரெண்டே புல்லட் வந்துடும், சுற்றுவான் எனிமி. ஓகே ரைட். டேய் என் குளோவாலே நிற்கிறேன், அவ்வளோ தைரியமாடா உனக்கு. டேமிட். ஏ வாடா போடு. ஒன் டேப் ஒன் டேப். ஐயோ பட மாட்டேங்குதே. நூபு தான் போடு. ஒன் டேப்னு சொல்ல முடியாது, லைட்டாக ஹெட் வந்துச்சு. ஓகே ரைட். அப்படியே அங்கேருந்து ஷிஃப்ட்டு பண்ணி நம்மளோட அண்ணன் ஊரா தம்பி ஊரா அவன் ஊரோ நம்ம தம்பி ஊரை சொந்த இடத்தை வாடகைக்கு வாங்கி அங்கே உள்ள லூட் எல்லாத்தையும் பொறிக்காச்சு. அப்படியே அண்ணன் ஊருக்கு வாடகைக்கு போகிறோம். கிளாக் டவருக்கு வந்தாச்சு. முதல்ல பீக்கில் இறங்கி ஃபேக்ட்ரிக்கு வந்து ஃபேக்ட்ரிலேயும் ஒரு எனிமியும் இல்லை, பீக்லேயும் பீக்கை கிளியர் பண்ணியாச்சு. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், தரமான சம்பவம் நடக்கும் பாருங்க guys. அந்த பக்கம் 2 பேருமே கொத்தா நிற்கிறாங்க. 2 பேர் நான் ஆக தான் வச்சுருக்கேன். போடு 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 போடு. நம்ம பீக்கில் கிளியர் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தால் அவன் கிளாக் டவர் ஃபுல் எனிமே கிளியர் பண்ணிட்டு நிற்கிறாங்க. நான் தான் பீக்கு கிங்கு, இந்த பெர்முடாக்கே நான் தான் கிங்கு, நீ என்னடா கிளாக் டவர் கிங்னு. Clock tower the capital of the Bermuda. Okay, இந்த எப்படியாச்சும் நம்ம ராஜ்யம் பண்ணணும். ஒரு நாக்கு கிளடு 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 ரெடு ரெடு. ஐயோ படம் மாதிரி படம். ஏ குளிச்சிட்டாண்டா அந்த பக்கம். போடு போடு எட்டு போடு. வேற லெவல் பாருங்க. 20 பேர் வாட்சிங் பண்ணுறாங்க நம்மளை. வேற லெவல் வேற லெவல். 20 பேர் வாட்ச் பண்ணால் எமௌண்ட் போடாமல் விடுவோமா? நம்ம ஆல்ரெடி ஒரு எமௌண்ட் பைத்தியம். சரி ரைட்டு. ஏன்டா தம்ப்நெயில் அப்படி வச்சுன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் சும்மா தான், தப்பாக எடுத்துக்காதீங்கோ. அதுக்குன்னு டேய் நீ ஏமாத்தி தம்ப்நெயில் வைக்கிறடா டேமிட் அப்படின்னு சொல்லிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைபர் கம்மியாக தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் 1K எப்படியாச்சும் நம்ம ரீச் ஆயிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற லூட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுக்கிட்டே போயிடலாம். நான் நடுவில் ஒரு சில இடம்லாம் கட் பண்ணியிருப்பேன். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த வீடியோ 17 மினிட்ஸ் கிட்ட வந்துருச்சு. நான் உங்களுக்கு ஷார்ட் பண்ணி ஒரு 11 மினிட்ஸ்க்கு போட்டிருக்கேன். சரி ரைட், அங்கேருந்து எல்லா ரூட்டையும் பிடிக்காச்சு. இந்த கார் சவுண்டு கேட்கும். டே டே நில்றா நில்ற நில்ற டே டே ஒரே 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 ஐயோ ஓடிட்டானே. டேய் என் கையில் சிக்க மாட்டுச்சு, சிக்காமல் விட மாட்டேன் உன்னை, தேடி கண்டுபிடிச்ச உன்னை சாவடிக்க விட மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து எமௌண்ட் போட்டாச்சு. ஸோ இன்னமும் நம்மளை 16 பேர் வாட்ச் பண்ணுறாங்கன்னா நம்ம ஒரு ப்ரோ பிளேயரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 9 கில்லு மரணமாக எடுத்திருக்கோம். எப்படி 9 கிலோ வந்துச்சு எனக்கும் தெரில, உங்களுக்கும் தெரில. டே எடிட் ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா? நீ இன்னும் சத்தியமாக எடிட்லாம் கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ 6 நிமிஷத்துக்கு போயிருச்சு. 6 நிமிஷத்துக்கு எப்படி போச்சுன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் போக வேண்டியது போயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ அப்படியே இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருந்தா பிடிச்சிதான் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்டா லைக்கை போடணும் நாயே, நான் போட மாட்டேன்டா, நீ என்ன தான் சொன்னாலும் போட மாட்டேன், என்னடா பண்ணுவ அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்புறம் பாட்டு தான். ஏ தாத்தா சுட்ட தோசை குப்பையில் போடதான் இருக்கு, ஆஹா தெரிக்குதே தெரிக்குதே தெரிக்குதே, அப்புறம் பாட்டு பாடி விட்டோம். சரி ரைட்டு, இந்த வீடு கொஞ்சம் சென்ட்ராப்பில் இருக்குது ஜோனுக்கு. டே திடுக்குன்னு பார்த்தா இந்த இடத்துல ஒரு வெண்டிங் மிஷின் வச்சுருக்காங்க. அட பாவி பயிலாம், என்ன வாங்கலாம்? எத்தனை இருக்குது நம்மகிட்ட? 8, 13 இது இருக்குது. அடி ஐ என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் வச்சு க்ளோவால் வாங்க, க்ளோவால் வாங்க, ஃபுல்லாக க்ளோவால் வாங்கிச்சு. 2 கிரேட் வாங்கிக்கலாம். கிரேட் வச்சு என்ன பண்ணுறேன்னு தெரில, அதனால் வாங்கலை. ஃபுல்லு எடுத்தாச்சு. ஸோ இந்த இடத்துல வெக்டார்லாம் கிடக்குது. எதுக்கு வெக்டார்லாம்? ஸோ ஃபுல்லாக பிங்க் கலர் ட்ரெஸ்ஸாக இருக்குல்ல நம்மகிட்ட, நல்லா தான் இருக்குது இதுவும். இதே போட்டு இனிமேல் சுற்றலான்றீங்க. சரி ரைட்டு. ஏய் குப்பிட்ஸ்கார் வச்சிருக்கடா நீ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்கிட்ட குப்பிட்ஸ்கார் கிடையாது, இது டேஸ் கணக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம். ஸோ எல்லாமே ஃப்ரீ ஸ்கின். டேய் இந்த இடத்துல நான் நினச்சேன் ஜோனு இந்த பக்கம் 2 டியோ வரும்ன்ட்டு, கரெக்டாக நினச்ச மாதிரி வந்தாங்க. சரி நூபு தான்ட்டு நான் ஏற ஆரம்பிச்சிருவேன் அவங்கள அட்டாக் பண்ணலான்னு. ஜோனு வேறு கரெக்டாக இல்லை, அவங்களாம் டீம் ஒர்க் நல்லா பண்ணுவாங்க அவங்க. ஸோ பிடிச்சிருந்தா லைக்காக பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். எடை ரெண்டே ரெண்டு பேர் தான். உங்களுக்கு நான் உங்கள் ஸ்குவாடில் வந்து கிராண்ட் மாஸ்டர் ரேங்க் புஷ்லாம் பண்ணி தரேன்டா. என்கிட்ட மட்டும் சாவ சாவ செத்துருங்கடா ப்ளீஸா. டேய் செத்துறா செத்துறா ப்ளீஸா, டேய் செத்துறா செத்துறா செத்துறா. டேய் செத்துட்டா உங்களுக்கு நான் அழகா கிஃப்ட் பண்ணுறேன்டா. டேய் பட்டா பட்டா ப்ரோ பிளேயர் you know, யூடியூப்ல எப்படி சர்ச் பண்ணி பாரு, ப்ரோ கேமிங் தமிழ் அப்படி சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சத்தியமாக வராது. வாட்ஸ்அப் நம்பர் கொடு, ஓகேவா? நான் லிங்க் சென்ட் பண்ணுறேன் இந்த சேனலை. ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 1K reach பண்ண மாட்டோம் எப்படியும், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சரி சொல்லிட்டு அவங்க 2 பேர் இருக்காங்க, நம்மளால் சமாளிக்க முடியாது. ஸோ நோவு மாதிரி வண்டி எடுத்துகிட்டு டக்குன்னு ஓடிட வேண்டியதான். ஓடுறா சோன முத்தா, இங்கே இருந்தால் இனிமேல் கரெக்டாக இருக்காதுடா. ஓடுறா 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 ஓடுறா, வண்டி அழுத்து அழுத்து ஒரே அழுத்து தான். கொஞ்சம் ஜோனுக்கு வந்தாச்சு. ஜோனுக்கு இந்த இடத்துல ஃபுல்லாக ஓப்பனாக இருக்குது. டேய் ஆனால் இங்கே போய் ஜோன் வச்சுருக்கீங்க, தண்ணியாக வேறு இருக்குது. தண்ணியில் நான் என்னடா குளிச்சுக்கிட்டாடா சர்வே பண்ண முடியும்? அட போங்கடா, வேஸ்ட்டாக ஃப்ரீ ஃபயர் நீங்கள் வேஸ்ட்டாக. பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா நேற்று கரீனா ஃபோன் பண்ணாங்க. இந்த வண்டி உடச்சி விட்ருங்க. ஓகே, என்ன சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா நேற்று எனக்கு கரீனா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு congratulations for reaching 600 subscribers in your Pro Gaming Tamil அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 to 11,000 diamonds gift பண்ணுறேன்னாங்க. அப்புறம் அந்த டியோ தான், அதே டியோ தான் 11,000 to 12,000 டைமண்ட்ஸ்லாம் கிஃப்ட் பண்ணுறேன்னாங்க. ரொம்ப கம்மி டைமண்ட்ஸ் தான். சரி பரவாயில்ல, நீங்கள் கொடுக்கறனால நான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறேன். அதை பார்த்தீங்கன்னா நான் அப்படியே வச்சுருப்பேன் ஐடியில். என் சேனல் எப்போ 1K reach ஆகுதோ அப்போ நான் கண்டிப்பாக ஒரு கிட்டத்தட்ட இப்போ 1K reach ஆச்சுன்னா 100 பேருக்கு நான் நல்லா கொடுப்பேன். எவ்வளோ நீங்களே யூஸ் பண்ணி அடிக்கிறேன் அடிக்கிறேன் அடிக்கிறேன். ஏன் 1 2 4 போடு, ஏன் 1 2 4 போடு. நம்மகிட்ட அழாக்கில்ல, நானே அழகாக வாங்காமல் உங்களுக்கு நான் கிஃப்ட் பண்ணுறேன். எட்டு எட்டு ஒரே எட்டு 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 நீ நாச்சும் வாங்கிடா. அட பாவிங்களா, ஒருத்தனுமே அடி வாங்க மாட்டேங்கிறாங்கடா. ஏய் எல்லாம் உருப்படவே மாட்டேடா, போடா, நான் உங்களை விட்டு போகிறேன்டா. நீங்கள் எப்படியாச்சும் இந்த இடத்துல வந்துருக்கேன், நான் கிளம்புறேன், பாய் பாய். ஓகே, அப்படியே அந்த இடத்துல ஒரு லைட்டாக சளி பிடிச்சிருக்கு. ஏய் கொரோனா வந்துச்சா உனக்கு அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ லைட்டாக தான் 12 குளோபல் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா 2 நூபு, ரெண்டு ஒரு ஐயோ எப்படியாச்சும் இந்த வீட்டில் இருக்கணும். இந்த இடத்துல நான் பெரிய ஒரு தப்பு பண்ணியிருப்பேன். இந்த வீட்டில் நல்லா இருந்திருக்கும். போடு குளோவால் பயங்கரமாக இருக்கலாம். குளோவால் ஸ்பீடெலாம். ஓகே, முடிக்கிற போட்டுக்கலாம். மிகப்பெரிய தப்பு பண்ணியிருப்பேன். ஒரு ஹெட்டு வாங்கியிருப்பான் ஒருத்தன் நல்லா. நாக்கு இவ்வளோ நாக்காக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஒரு கொஞ்சம் ப்ரோவாக தான் இருக்கான். ஓகே, முடிக்க போட்டுருவோம். ஓப்பனில் ரிவ்யூ பண்ணுறான் நூறு பையன். திரும்பவும் நாக் ஆகிட்டான். ஆனால் பட் நம்ம டெத் ஆகிட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோ. Bye bye guys.